ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, குட்டி சாத்தான அழைக்கிற முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த ஆன்மீகத்தில் இருக்கவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில Arulvakku குறி சொல்கிறவங்களும் சரி, ஒரு சில மாந்திரிக தொழில் செய்கிறவங்களும் சரி, ஒரு சில ஜோதிடர்களும் சரி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி இந்த குட்டி சாத்தானுங்கிற தேவதையை எப்படி சாமி அழைக்கிறது? நாங்களும் வந்து நிறையா பூஜைகள் பண்ணுறோம், விரதம் இருந்து மந்திரம் சொல்கிறோம், அதுக்கு உண்டானபடி எல்லாம் பூரா பண்ணுறோம். ஆனால் வந்து அந்த அழைப்புங்கிறது அது வந்துட்டு வ வரமாட்டேங்குது சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோக முறையை போட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அதி அற்புதமான பலன் வந்து நீங்கள் கண் கூட பார்க்கலாம்னு சொல்லி சித்திரவழி நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அமாவாசை நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டியில் கருவேல மரத்தினுடைய பட்டை, சரிங்களா, கருவேல மரத்தினுடைய பட்டை எடுத்து நீங்கள் முறையாக வந்து அதில் வந்து ஐங்கோல தைலம், சரிங்களா, ஐங்கோல தைலம் வந்து தடவி, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். அந்த எந்திரத்தை அந்த பட்டையில் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். அந்த எந்திரத்தை அந்த பட்டையில் வரைஞ்சிட்டு நீங்கள் முறையாக வந்து அதை வந்து அந்த ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சுட்டு ஐந்து விதமான வாசனை திரவியங்களை வந்து அதற்குள்ளே ஊற்றிக்கணும். ஐந்து விதமான வாசனை திரவியங்களை உள்ளுக்குள்ளே ஊற்றி விட்டு புங்க மரத்தினுடைய பால், அரச மரத்தினுடைய பால், ஆல மரத்தினுடைய பால், சரிங்களா, இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேசாக கீறி விட்டிங்கன்னா அந்த இது மாதிரி பிசின் மாதிரி வெளியே வரும். அதை நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, சரிங்களா, ரொம்ப அதிகமாக தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் முறையாக அதற்குள்ளே ஊற்றிட்டு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்லுப்பு இருக்குது இல்லைங்களா, கல்லுப்பை வந்து முறையாக அதற்குள்ளே போட்டு நீங்கள் ஃபுல்லாக வந்து நிரப்பிடணும். நிரப்பிட்டு அதற்கு மேலே வந்து கருப்பு வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிடுறீங்க. சுற்றி கட்டி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து முறையாக அதற்குண்டான சுத்தி முறைகள்லாம் செய்து இதை எடுத்துகிட்டு போய் ருத்ர பூமியில் கன்னி மூலையில் வந்துட்டு மூணு நாட்களை வந்துட்டு குழி தோண்டி அதற்குள்ளே வச்சு ஐந்து விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு அதற்குள்ளே மூடி வச்சுட்டு வந்துடணும். வந்துட்டு மூணு நாள் கரமிச்சு மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு திருப்பி அங்கே போய் ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை எடுத்துகிட்டு வந்து இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே பண்ணணும்னு சொல்லி சித்திர நாட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பனை மரத்துக்கு அடியில் நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் அதிக சிறப்பு. அதாவது அந்த ரெட்டை பனை மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த ரெட்டை பனை மரத்துக்கு அடியில் நடுவில் வந்து பீடம் அமைக்கணும். முதல்ல தலைவாழை இலை விரித்து அதற்கு மேலே சுடலை சாம்பல் கொட்டி பரப்பி அதற்கு மேலே வந்து இந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக முக்கோண வடிவில் இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிக்கணும். இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுடணும். படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள் பூஜை செய்யும் பொழுது அந்த குட்டி சாத்தான் தேவதையினுடைய ஆற்றல் அந்த இடத்துல இறங்குறது, அதனுடைய அதிர்வலைகள் நல்லாவே உணர முடியும்.
சரி அன்பர்களே, இதை வந்து முறையாக டக்குன்னு குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்யுங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் வந்து செய்யும் பொழுது ஒரு சில கட்டு முறைகள்லாம் செய்யணும்னு சொல்லி சித்திர நூல்களில் இருக்குது. பாதுகாப்புக்கு வந்து கட்டு பிரயோகமெல்லாம் போடணும். அப்போ அந்த கட்டு பிரயோகமெல்லாம் வந்து இது ஏன் அப்புறம் ஏன் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம் ஒரு சிலர். இப்படியான விஷயங்கள்லாம் நிறையா இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவில் உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். இப்போதைக்கு தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? இப்படியான முறைகள்லாம் நிறைய இருக்குது. அப்போ அந்த மாதிரி வந்து கட்டு பிரயோகமெல்லாம் போட்டுட்டு தான் இதை வந்து செய்யணும். இதுக்கு உண்டான தகுந்த குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்யணும் முதல்ல. சரிங்களா? இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சித்தர் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.